ஏற்கனவே நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் அவ்ளோ ஊறுபட்ட பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது, இப்போ அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கௌதமுக்கும், இலக்கியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த கடவுள் குடுக்கறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காரு போல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும், இலக்கியாவும் ஆளுக்கு ஒரு பக்கம் இப்போ வேல தேடி அலைஞ்சுட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம இந்த கார்த்திக்கோட சொத்து பக்கம் நம்ம கௌதம் போறதே கிடையாது. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா, தான் உண்டு தன்னோட வேல உண்டு அப்படின்ற மாரி இருக்கிறது மட்டும் இல்லாம, இன்னும் அதையும் மீறி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்ளோ கோடீஸ்வரங்களா இருந்தவங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வந்து ஏழை ஆயிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சொத்து எல்லாத்தையுமே மறுபடியும் நம்ம பேருக்கு எழுதி வாங்கணும் அப்படின்ற மாரி நினைக்காம, மறுபடியும் முதல்ல இருந்து மிகப்பெரிய ஆளா வளரணும். அதாவது முன்னாடி எப்படி கௌதம் என்டர்பிரைசஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியா இருந்துச்சோ, அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு இது எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. என்னதான் கௌதம் இலக்கியா கிட்ட இப்போ ஒண்ணுமே இல்ல அப்படின்னாலுமே கூட, சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க முதலாளி ஸ்டேஜ்க்கு வரணும் அப்படின்ற மாரி அவ்ளோ பாடுபட்டு இருக்காங்க. அதுக்காக ஆரம்பத்துல ஒரு படிக்கட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஏறுறதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மொத படி மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கடினமா இருக்கும். அந்த படிய ஏறிட்டாங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் அந்த கௌதமும், இலக்கியாவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையறதுல எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. ஏற்கனவே நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்ததா தன்னோட புருஷன பத்தி, அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய காதல் தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இது நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பூஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணு நம்ம கௌதம இங்க பார்த்து, அங்க பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2, 3 இடத்துல பார்த்து, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் அப்படின்ற மாரி ஃபிக்ஸ் ஆகி இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு பூஜாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போயிட்டு, நைட்டு நேரம்னு கூட பார்க்காம எல்லா கம்பெனிக்கும் இன்டர்வியூக்கு போயிட்டு நடந்தே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா குடும்ப கஷ்டம் என்ன அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆட்டோ புடிச்சு போனோம் அப்படின்னா கூட வீட்டுக்கு போறதுக்கு 100 100, 150 ரூபாய் ஆயிடும். அந்த ஒரு பணத்தையும் நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நடந்தே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காரு. அந்த ஒரு நேரத்துல தான் இந்த பூஜா அப்படிங்கிற பொண்ணு நடு ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழ விழுந்தாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்லயும் வந்து சேர்த்துறாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம கௌதம் ஒரு பொண்ணோட உயிர காப்பாத்துனாரு. அவ்வளவுதான், அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருச்சு. இப்போ டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இந்த மாதிரி அந்த பொண்ணு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி தான் மயக்கமாயிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் கௌதம்க்கு பயங்கரமான கோவம். அதுவும் அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்ளோ நல்ல பொண்ணா, அதாவது இவள நல்ல பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்காளே, இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்ல குடும்பத்து பொண்ணு தானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் யோசிக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனா ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேல ஃபீலிங்ஸ் வருது அப்படின்னா அவங்க கேர் பண்ணிக்கிற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த ஒரு விதத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பூஜா பார்க்க போறாங்க. கடைசியில ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்த அந்த பொண்ணு இப்போ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட லவ் ப்ரப்போஸும் பண்ண போறாங்க. இது உண்மையிலேயே கௌதமுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் கிட்ட கௌதம் கேட்கறாங்க. அந்த பொண்ணு கண் முழிச்சிட்டாங்களா? இப்பவே அவங்கள பார்த்து உண்டு இல்லன்னு பண்ணணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம கௌதம் வந்துட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த பொண்ணு என்ன பேச வராங்க அப்படின்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் காது கேட்கறதே இல்ல. ஏன்னா நம்ம கௌதம் அவ்ளோ கோவத்தோட இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொண்ணா இருந்துகிட்டு இந்த ட்ரக்ஸ் வந்து யூஸ் பண்றியே அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை காப்பாத்துனது யாரு? என்ன காப்பாத்துனவங்கள நான் பார்க்கணும் அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம பார்த்த உடனே அந்த பூஜாவுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ஆரம்பிச்சிருது. ஏன்னா ஏற்கனவே அதாவது நம்ம கௌதம் அங்க இங்கன்னு பார்த்து, அதுவும் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இந்த தோடுலாம் எடுத்து குடுத்தாங்க இல்லையா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபால் இன் லவ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மால் தானா நம்மள காப்பாத்துனது அப்படின்ற மாரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் உள்ள போனவரு, நீ எல்லாம் உண்மையிலேயே ஒரு பொண்ணு தானா? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட பேச ஆரம்பிச்சுறாங்க. அந்த பொண்ணு பூஜாவும் வந்து பார்த்தீங்கன்னா, சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ கேட்கும்போது கூட கௌதம் அவ்வளோ கோவத்தோட, அவ்வளோ ஆத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஒரு பொண்ணு ட்ரக்ஸ யூஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு கோவத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் பேசினாரு. ஆனா இந்த ட்ரக்ஸ வந்து பார்த்தீங்கன்னா குடுத்தது வேற யாரோ அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம கௌதம் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்துட்டு, சார் எல்லாத்தையுமே திட்டி முடிச்சிட்டீங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் யூஸ் பண்ணேன் அப்படின்ற மாரி சொல்றீங்க. ஆனா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி பண்ணியிருக்கான். அந்த ஒரு விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சுச்சு. அவன்கிட்ட இருந்து தான் நான் சண்டை போட்டு வரும்போது ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்திருக்கேன் அப்படின்ற மாரி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நம்ம கௌதம் இவ்ளோ பயங்கரமா கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்க விஷயம் அந்த பூஜாவோட காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன் வந்து பாயிற மாரி இருந்திருக்கு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்ளோ அக்கறையோட திட்டுறாங்க அப்படின்னா, அவருக்கும் நம்ம மேல ஃபீலிங்ஸ் இல்லாம இருக்கும் அப்படின்ற மாரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ இது எல்லாமே பிரச்சனை கிடையாது. இது யாருக்கு பிரச்சனையா வந்து நிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு தான் பிரச்சனையா வந்து நிக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையிலுமே சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒருத்தன் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் என் சொத்துக்காகவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன எனக்கா அதாவது என்ன அடையணும் அப்படின்றதுக்காகவும் என் சொத்துக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரோட ஒரு பொண்ணு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல யாரா இருந்தாலும் இத பண்ணதான் செய்வாங்க. அந்த ஒரு இடத்துல நம்ம கௌதம் வந்துட்டு, சாரி பூஜா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்ன தப்பா நினைச்சுட்டேன். நான் இவ்ளோ உன்ன திட்டி இருக்கக் கூடாது. நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்ட அப்படின்றதுக்காக தான் நான் உன்ன திட்டினேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு தான். என்ன மன்னிச்சிரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி கௌதம் அந்த இடத்திலேயே மன்னிப்பும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கௌதம இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணா இந்த கௌதம தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த கால்ல நின்னுட்டு இருக்கா. கண்டிப்பா வில்லியா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புடிச்சதுனால நம்ம கௌதம்க்கு இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு ஃப்ரெண்டாவும் ஆயிடுறாங்க. அடுத்ததா கையில ஃபைல் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே அடுத்ததா விஷயத்த வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி எங்க போயிருந்தீங்க நீங்க? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, கௌதம் வந்து சொல்றாங்க, நான் ஏதோ வந்து இப்ப என்ன இன்டர்வியூக்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த லேட் நைட்ல வந்ததுனால உன்ன காப்பாத்த முடிஞ்சது. இல்லன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்க இன்டர்வியூக்கு போயிருந்தீங்களா? எங்க போயிருந்தீங்க? என்ன பண்ணிருந்தீங்க? உங்க ஃபைல் கொஞ்சம் குடுங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த பூஜா வந்து இப்ப என்ன பார்க்கறது மட்டும் இல்லாம, நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலைய வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வாங்கி தர போறாங்க. வேலை அப்படின்றத விட வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட லவ்வருக்கு, அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அவங்க லவ்வர் ஆயிட்டாங்களாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம கௌதம் அந்த பொண்ணு பூஜாவ அவ்ளோ கழுவி கழுவி ஊத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம, நம்ம மேல இருக்கிற அக்கறையில தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாரு. அவர் பேசாம யார் பேசுவாங்க அப்படின்ற மாரியும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கௌதம் நைட்டு ஃபுல்லா வேலை தேடிட்டு இருந்தாரு. இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்ற மாரி நினைச்சாரு. அதுவும் இல்லாம உன்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கெட்டு போயிடுச்சு அப்படின்ற மாரி சொன்னதுக்கு அப்புறமா, உங்களுக்கு நாளைக்கு வேலை கன்ஃபார்மா இருக்கும். இந்த ஒரு ஆபீஸ்க்கு வந்து பாருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு விசிட்டிங் கார்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்புறாங்க. அங்க வாங்க, உங்களுக்கு வேலை கண்டிப்பா ரெடியா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்க போகுது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, உண்மையிலேயே வேலை கிடைக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கௌதம்க்கு வேலை கிடைச்சா தான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு பெரிய ஆளாகி ஒரு கம்பெனிய தொடங்கி முதல் இடத்துக்கு கொண்டு வந்து இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக், பைரவி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லன்னு பண்ணுவாங்க. ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம அங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு எடுக்கிறது. அது மட்டும் இல்லாம கௌதம புடிச்சு தான் பூஜா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா. கண்டிப்பா நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாவே வந்து நிப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இலக்கியா வந்து அதாவது ஆல்ரெடி கௌதம்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இதுக்கப்புறம் தெரிஞ்சாலுமே கூட கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா நிக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.